வேள்வியின் முக்கியத்துவம். வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசை பெரு தேவர் குழாமும் விசயம் பெருகிய வேத முதலாம் அசைவிலா அந்தணர் ஆகுதி வேட்கிலே. நிறைவுடைய மிக உயர்ந்ததான விண்ணகத் தேவர்களும் மண்ணக மாந்தர்களும் திசை எட்டும் வாழ்பவர்களும் திசை காவல் புரியும் திக்கு பாலகர்கள் கூட்டமும் நலம் பெருக இருப்பார்கள். வேதத்தை முதலாக உடைய தளராத முயற்சியுடைய அந்தணர்களும் நெய்யை நெருப்பிலிட்டு தீ வளர்த்துச் செய்யும் ஆகுதியான வேள்வி செய்தால் விண்ணும் மண்ணும் நலமாக இருக்கும். Sky and land be without blemish, directions and their masters with their gatherings get benefited by the sacrificial pyre invoked and built by the tireless nobles. தானம் தரும் வேள்வியின் விளக்கம். ஆகுதி வேட்கும் அருமறை அந்தணர் போகதி நாடிப் புறங்கொடுத்துண்ணுவர். தாம் விதி வேண்டித் தலைப்படும் மெய்நெறி தாமறிவாலே தலைப்பட்டவாறே. வேள்வியை விரும்பிச் செய்யும் வேதம் ஓதும் அந்தணர்கள் தாம் செல்ல வேண்டிய வீட்டுலக வாழ்க்கைக்காக வேள்வி செய்யும் போது தானமும் தர்மமும் மற்றவர்களுக்குச் செய்த பின்னரே தாம் உண்ணுவர். தம்முடைய நித்திய கடமைகளை எண்ணி நல் ஒழுக்கத்தில் நின்றபடி அறவழி செல்லும் முயற்சியை தம்முடைய அறிவு கொண்டு தெளிந்து அதன்படி நடப்பார்கள். Nobles wanting emancipation, choosing to go the sacred path. Nobles in pursuit of the sacrificial path feed others before they eat. Nobles in this chosen path get to know the way to go this path of the sacred pathway to bliss. அணை துணை அந்தணர் அங்கியுள் அங்கி அணை துணை வைத்ததன் உட்பொருளான இணை துணை யாமத்து இயங்கும் பொழுது துணை அணை ஆயதோர் தூய நெறி ஆமே. வேள்வி தீ வளர்த்து வெளியே செய்யும் தான தர்மம் இரண்டுக்கும் துணையான வேள்வி செய்வதன் உட்பொருள். இணை துணையாக கணவனும் மனைவியும் சிவமும் சக்தியுமாக இன்பத்தில் ஈடுபட்டு நல்லறம் காக்க வேண்டும் என்னும் நோக்கத்திலேயே ஆகும்.
With the perfect match for a partner, the noble Brahmin builds the pyre to make their life a sacred pathway, sacred to lead them to everlasting bliss, sacred to blend as Shiva and Shakti. மயங்கித் தவிக்கும் மனித வாழ்வு. ஓதிரண்டோதிப் புரிந்தருள் செய்திட்டு மாதிரண்டாகி மழிந்துடனே நிற்கும் தாதிரண்டாகிய தன்னம் பறவைகள் வேதிரண்டாகி விரிக்கின்றவாறே. காலை மாலை இருவேளையும் வேதம் ஓதி வேள்வி செய்தால் குண்டலினி மூலாதாரம் மேலோங்கி சிவசக்தியாய் நிற்கும். சக்கரங்கள் ஒளி சக்தி பெற்று அணையாத ஒளிப்பிழம்பென பிரகாசித்து தீதும் நன்கும் அணுகாமல் கர்ம வினைகள் பாதிக்காது பறவைகள் போல் பறந்து போகும். Twice a day did they chant, indwelling the import. Two the holy powers did stand by. The energy centers spread into two channels. Karmas, good and bad, fluttered away in haste. நெய் நின்றெரியும் நெடுஞ்சுடரே சென்று மை நின்றெரியும் வகை அறிவார்கட்கு மை நின்றவிழ் தரும் அத்தினம் ஆமென்றும் செய் நின்ற செல்வம் தீ அதுவாமே. நெய் விட்டு எரியும் வேள்வித்தீயின் ஜோதி ஒளி வழியே புருவ மத்தியில் சுடர்விடும் ஜோதி ஒளியை காண முடிந்தவர்களுக்கு அப்படி அறிகிற அந்த நாள் மல இருள் நீங்கப் பெறும் நாள் ஆகும். இதனை தினமும் செய்யச் செய்கின்ற செல்வம் அந்த அக்னியே ஆகும். The day that the glow from lamp lit by ghee is envisioned between the eyebrows is the day when our birth's mire is shed. The biggest wealth that gives this vision is the flame from the sacrificial pyre.